சாலியமங்களம் திருவள்ளுவர் ஆலயத்தில் அய்யன் திருவள்ளுவருக்கு குருபூஜை விழா. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா சாலியமங்கலம் திருவள்ளுவர் தெருவில் உலக பொதுமறை நூலான திருக்குறளை இயற்றிய அய்யன் திருவள்ளுவருக்கு கோவில் அமைந்துள்ளது. இங்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே கிராம மக்கள் சார்பில் சிறிய அளவிலான கோவில் அமைத்து வழிபாடு நடத்தி வந்த நிலையில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு இங்கு பெரிய அளவிலான கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இங்கு மாசி மாதத்தில் மகத்திற்கு மூன்றாவது நாள் உத்திரம் நட்சத்திரம் நாளில் திருவள்ளுவருக்கு குருபூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு குருபூஜை விழா இன்று நடைபெற்றது. குருபூஜையை முன்னிட்டு அய்யன் திருவள்ளுவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள், பஜனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. இதில் கிராமவாசிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அய்யன் திருவள்ளுவரை வணங்கினர். குரு பூஜை விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
ஓங்காரமாய்.